நான் உள்ள வரும்போது எனக்குள்ள ஒரு பயம் இருந்தது. சார் சொல்லியிருந்தாங்க, இந்த காலேஜில் இருந்த ஒரு மேம் சொல்லியிருந்தாங்க, நிறைய படித்தவங்க வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பயம் இருந்தது. சார் இங்கிலீஷில் தான் கிளாஸ் எடுப்பாங்களோ அப்படிங்கிற பயம் இருந்தது. சார் எங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி பாடம் எடுத்தாங்க. நம்ம குரூப் பேசும்போது எல்லாருமே சகஜமாக வேற்றுமை இல்லாமல் எங்கள்கிட்ட பேசுனதுக்கும் இந்த கிளாஸ் எங்களுக்கு கண்டிப்பாக எங்களால் வர முடியும் அப்படிங்கிற தைரியம், சார் கொடுத்த பாடம் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுனால எங்களுக்கு தெளிவாக இருந்தது.
Challenge Guidance Psychotherapies Diploma Course first class இது. பாசப்பிணைப்பில் தேக்கத்தை உணர்பவர்களுக்கான உளநல முறைகள். ஸ்டீஃபன் போர்ஜிஸோட கூற்றுப்படி பாதுகாப்பான உணர்வு உருவான பிறகுதான் மனமானது திறக்கும். அறிமுகம். மனித வாழ்வில் சவால்கள். வாழ்க்கையில் சவால்கள் இல்லாத மனிதர்களே கிடையாது. மனிதர்கள் வந்து உறவுகள் மூலமாக தான் உருவாகுறாங்க. ஆரம்ப பாச அனுபவங்கள் தான் மனதோட அடித்தளமாக அமையுது. பாச பாதுகாப்பு இல்லைன்னா வலி உருவாகுது. அந்த வலி சவால்களாக வெளிப்படுகிறது. பாதுகாப்பின் முதல் தேடல். மனிதர் பிறக்கிற முதல் நொடியிலேயே பாதுகாப்பை உணர்றதுக்கு முயல்றாங்க. மென்மையான தொடுதல், தாளம், வெப்பம் தான் அடித்தளமாக அமையுது. இந்த அனுபவங்கள் தான் பாசப்பிணைப்பாக உருவாகுது. பாசப்பிணைப்பு தான் வாழ்க்கையுடைய முதல் உணர்ச்சி வரைபடம். இந்த வரைபடம் இல்லாமல் போகும்போது உடல் வந்து பேச தொடங்கும். அதை தான் ஜான் போல்பே பாதுகாப்பு கிடைக்காத இடம் வந்து வாழ்நாள் முழுவதும் தேடலாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. இந்த வகுப்போட நோக்கம் என்னன்னா பாச பிணைப்பு குறைபாட்டை வந்து ஆள்சார் ரீதியில் புரிதல், வாய்நிலை தேக்கத்தோட உளவியல் பொருளை அறிஞ்சுக்கிறது, குற்ற பார்வையிலிருந்து காய பார்வைக்கு நகர்றது, பாச பாதுகாப்பு மற்றும் உளநல சிகிச்சையுடைய மதிப்பை உணர்றது, அப்புறம் சீராகுதலுக்கான நடைமுறை பாதைகளை உருவாக்குறது. இந்த வகுப்போட திசை என்னன்னா நோயை கண்டுபிடிக்கிறது கிடையாது, ஆழ் மனசை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பயணம். இது குற்றம் சாட்டுறது கிடையாது, தேவை என்னங்கிறத உணர்தல். பூர்த்தி அடையாத ஒரு ஆறுதல் தேவை எப்படி வந்து உணர்ச்சி பசியாக மாறுதுங்கிறத புரிஞ்சுக்கிறது. பாசப்பிணைப்பு தேக்கம் வந்து நம்ம வாழ்க்கையை எப்படி வடிவமைக்குதுங்கிறத காணுதல். பாதுகாப்பான அனுபவம் தான் சீராகுதலோட தொடக்கம் என்பதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக. புரிதல் இல்லாமல் சீராகுதல் தொடங்காதுன்னு டொனால்ட் வின்னிகாட் சொல்கிறாங்க. இவ்வகுப்பில் கற்றுக்கொள்ளும் ஐந்து கருத்துக்கள்.
பாசம்னு சொல்கிறது ஒரு உயிர் தேவை. உணர்ச்சி பசிங்கிறது ஒரு உண்மையான அனுபவம். வாய்நிலை தேக்கம் வந்து ஒரு சமாளிப்பு முயற்சி கிடையாது. நடத்தை வந்து வலியுடைய மொழி. உறவுகள் தான் சீராகுதலோட மையமாக இருக்குது. இதுதான் நம்ம இந்த கிளாஸில் கற்றுக்க போகிற ஒரு அஞ்சு பேசிக் கான்செப்ட். பாசப்பிணைப்பு பாதுகாப்பு. பாதுகாப்பான பாசம் வந்து உள்ளத்தை திறக்கும். பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் அங்கே அச்சம் வந்து மேலோங்கும். உறவுகளில் நம்பிக்கை வந்து இதனால தான் பிறக்குது. இது வந்து அறிவுபூர்வமானது கிடையாது, முழுக்க முழுக்க அனுபவபூர்வமானது. பாதுகாப்பை வந்து நம்ம திரும்பியும் கற்றுக்கிடலாம் முடியாது. பூர்த்தி அடையாத சாந்தப்படுத்துதல் தேவை. சின்ன வயசில் கிடைக்காத சாந்தப்படுத்துதல் வந்து நினைவாக மாறுது. இந்த நினைவு உணர்ச்சி பசியாக தான் வெளிப்படும். இது வந்து பலவீனம் கிடையாது, தேவையுடைய ஒரு குரல். நெருக்கத்தில் அதிக ஏக்கம் தேடுதல். புரிஞ்சுக்கிறது குற்றம் சாட்டலை குறைக்க ஹெல்ப் பண்ணுது. நெருக்கம் பயம் இரட்டை அனுபவம். நெருக்கம் வேண்ட அதே டைம் தான் பயமும் உருவாகுது. இது வந்து குழப்பம் இல்லை, பழைய அனுபவத்துடைய விளைவு. உடல் வந்து பாதுகாப்பை தொடர்ந்து மதிப்பீடு செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு மனசு காரணம் கொடுக்கும். இதனால உறவுகள் தெளிவடையுது. சீராகுதலும் மெதுவாக நடக்க தொடங்குது. அகக்குழந்தை அனுபவம். ஒவ்வொரு பெரியவங்களுக்குள்ளேயும் அகக்குழந்தைன்னு ஒன்று உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த குழந்தை வந்து பாதுகாப்பை நாடுது. இதோட குரல் வந்து எப்பவுமே பெரும்பாலும் மௌனமாக தான் இருக்கும். இதுக்கு கவனம் கிடைச்சா அது அமைதியாகும். இது வந்து நினைவு கிடையாது, இன்றைய அனுபவம். ஆழமான சீராகுதல் வந்து இங்கிருந்து தான் தொடங்கும். சீராகும் உணர்ச்சி அனுபவம். காயத்தை மறப்பதால் இல்லை, மாற்று அனுபவத்தை வச்சு தான் சீர்படுத்த முடியும். ஸோ பாதுகாப்பான தொடர்பு வந்து நமக்கு புதிய அர்த்தத்தை தரும். இந்த புதிய அர்த்தத்தை நம்ம உடம்பு வந்து கற்றுக்கொள்ளும். இதனால பயம் மெதுவாக குறையும், நம்பிக்கையும் உருவாகும். இதுதான் சீராகுதலுடைய இதயம். இதே விஷயத்தை தான் அலெக்சாண்டர் ஃப்ரெஞ்ச் எப்படி சொல்கிறாங்கன்னா, புதிய பாதுகாப்பான அனுபவம் தான் பழைய காயத்தோடைய சக்தியை மாற்றும்னு. இன்றைய தலைப்பின் முக்கியத்துவம். குடும்ப உறவுகளில் பாச பிணைப்பின்மை பெருகிக்கிட்டே வருது. சமுதாயத்தில் உணர்ச்சி வெறுமையும் கூடிக்கிட்டே வருது. இந்த உணர்ச்சி வெறுமையை எதை வச்சு நிரப்புறதுனே தெரியாமல் மனக்குழப்பம் ஏற்படுது. இந்த மனக்குழப்பம் வந்து நடத்தை சீரழிவுக்கு இட்டு செல்லுது. இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் சரியான உளநல முறையை வச்சு நம்ம சீராகுதலை சாத்தியமாக்கலாம். பாச பிணைப்பில் தேக்க சவால்கள் உருவாகும் விதம். தொடர்ச்சி இல்லாத ஒரு பராமரிப்பு வந்து பாதுகாப்பின்மையை உருவாக்கும். இந்த பாதுகாப்பு இன்மை நிறைவேறாத தேவைகள்னால தான் உருவாச்சு. மனம் வந்து தன்னை காத்துக்கிறதுக்காக பாதுகாப்பு கவசங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த பாதுகாப்பு கவசங்கள் என்ன பண்ணோன்னா ஒரு உண்மை நிலையை உணர விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கும். இவை தொடர்ந்து சவால்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஆரம்ப அனுபவ தளம்.
தொடர்ச்சி இல்லாத பராமரிப்பு வந்து பாதுகாப்பை குலைக்குது. தாமதமாக கிடைக்கிற ஆறுதல்னால உடல் எப்போவுமே எச்சரிக்கையிலே இருக்குது. கணிக்க முடியாமல் பாசம் கிடைச்சா அச்சம் வந்து வளருது. நான் வந்து பாதுகாப்பில் இல்லைங்கிற ஒரு நம்பிக்கை உருவாகுது. இந்த நம்பிக்கை தான் பின்னர் உறவுகளையே நடத்திக்கிட்டு வருது. ஆறுதல் தேவை பூர்த்தி அடையலைன்னா உள்ளத்தில் வெற்றிடம் உருவாகும். ஏக்கமும் அச்சமும் ஒரே நேரத்தில் வரும். நெருக்கம் வேணும்னு தோணும், அதே டைம் பயம் வந்து தடுத்துக்கிட்டே இருக்கும். உணர்ச்சிகள் எல்லாம் மிகைப்படும். விளக்கமே இல்லாமல், அதாவது காரணமே இல்லாமல் குழப்பம் தோன்றும். உடல் அனுபவ தளம். உடல் வந்து நினைவுகளை தாங்கி கொண்டுகிட்டு இருக்கு. ஆழமற்ற மூச்சு, இறுக்கம் தோன்றலாம். அதிக எச்சரிக்கை நிலை உருவாகலாம். உறைதல், பிரதிபலித்தல் வந்து செயல்படலாம். இது வந்து பலவீனம் கிடையாது, பாதுகாப்புக்கான ஒரு தேடல். நடைமுறை நடத்தைகள். உறுதிப்படுதலை வந்து தொடர்ந்து தேடுறது, அதிக சார்ந்திருத்தல் இல்லைன்னா விலகுறது, ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படிங்கிற ஒரு வேட்கை, உணவில் ஆறுதல் தேடுறது, பயம் சார்ந்த முடிவுகள் எடுக்கிறது, இதெல்லாம் நடைமுறை நடத்தைகள். சின்ன வயசில் கிடைக்காத பாதுகாப்பு உடலை எப்போதும் விழிப்பில் வச்சிருக்கோன்னு ஸ்டீஃபன் போர்ஜிஸ் சொல்கிறாங்க. பாசப்பிணைப்பில் தேக்க சவால்களை உளவியல் கண்ணோட்டத்தில் புரிந்து கொள்ளலாம். பாதுகாப்பு இல்லாத பாசப்பிணைப்பு வந்து பதற்றத்தை தான் அதிகப்படுத்தும். புறக்கணிக்கப்பட்டுருமோங்கிற ஒரு பயம் உறவு சார்பை உருவாக்கும். அதாவது ஃபியர் ஆஃப் அபேண்டன்ஸ் வந்து ஃபியூல்ஸ் டிபெண்டன்சி. தன்னம்பிக்கை குறைவு வெளியேருந்து உறுதிப்படுத்துதலை தேடும். அதாவது லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்கிறவங்க வெளியேருந்து எக்ஸ்டர்னல் வேலிடேஷனை சீக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தன்னைத்தானே சாந்தப்படுத்திக்கிற திறனும் குறையும். உடனடி நிவாரணம் தேடுற நடத்தைகள் வந்து வலுவடையும். அதாவது குயிக் ரிலீஃப் பிஹேவியர்ஸ். இப்போ சாப்பிட்டா எனக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி உடனடியாக என்ன சொல்யூஷன் தேடுற மாதிரி பிஹேவியர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே வரும். பாசப்பிணைப்பு கோட்பாட்டு பார்வை. பாதுகாப்பான பாசம் வந்து நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும். பாதுகாப்பு இல்லாமல் போகச்சுல அங்கே அச்சம் வந்து உருவாகும். நெருக்கத்தை ஃபஸ்ட்டு உடல் தான் மதிப்பீடு செய்யுது. அதுக்கு மனசு பின்னர் என்ன பண்ணும்னா அர்த்தம் கொடுக்கும். பாதுகாப்பு அனுபவங்களெல்லாம் திரும்ப கற்றுக்கிட முடியாது. குணமாகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தால் அது உறவுகள் மூலியமாக தான் சாத்தியமாகுது. பிணைப்பு மாதிரிகள். பாதுகாப்பான பிணைப்பாக இருந்தால் அது நிலைத்த உறவுகளை உருவாக்கும். பாதுகாப்பு இல்லாமல் அச்சத்தை உருவாக்குற பிணைப்பாக அது இருந்துச்சுன்னா உறுதிப்படுத்துதல் தேவையை வந்து அது அதிகரிக்குது. விலகும் பிணைப்பு வந்து நெருக்கத்தை தவிர்க்க செய்கிறது. இந்த மாதிரிகள் எல்லாம் குறைபாடுகள் கிடையாது, நமக்கு கிடைச்ச அனுபவத்துடைய விளைவு. புதிய அனுபவம் கிடைக்கச்சில இந்த மாதிரிகள் மாற்றப்படும். வாய்நிலை தேக்கம். ஆரம்ப காலகட்டங்களில் சாந்தப்படுத்துதல் கிடைக்காம போகிறதுனால இல்லைன்னா குறைவுபடுறதுனால உணர்ச்சி பசி வந்து உருவாகுது. இது பல வகையில் வந்து வெளிப்படும். எடுத்துக்காட்டுக்கு உடல் வந்து பாதுகாப்பை தேடும். பாதுகாப்பு கிடைக்கச்சில தேடல் குறைஞ்சு சீராகுதலும் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கும். உடல் மனம் இணைப்பு.
உடல் வந்து நினைவுகளை சேமிக்குது. இந்த நினைவுகள் வந்து உணர்வாக எழுது. உணர்வு நடத்தையை வழி நடத்துது. சிந்தனை பின்னர் விளக்கம் தருது. உடல் அமைதி மாற்றத்தை வந்து தொடங்குது. சீராகுதல் வந்து உடம்புல இருந்து தான் விரிவடையுது. இதை தான் டேனியல் ஜே சீகல் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, உடல் முதலில் பாதுகாப்பை உணர வேண்டும், பின்னரே மனம் நம்பும். பாசப்பிணைப்பில் தேக்க சவால்களால் விளையும் பன்முக பாதிப்புகள். ஆள்சார் பாதிப்புகள். உணர்ச்சி வந்து ஓவராக இருக்கிற மாதிரி, அதாவது மிகை பதில்கள் வந்து தோன்றலாம். நெருக்கத்தில் திடீர் திடீர்னு தூண்டுதல்கள் ஏற்படலாம். அதே மாதிரி உறவு மோதல்களும் திரும்ப திரும்ப நிகழலாம். உடல் எச்சரிக்கை நிலையிலேயே நீடிக்கும். உணர்வு பூர்வ பாதிப்பு. ஏக்கம் வந்து உள்ளத்தை நிரப்பலாம். ஐயோ விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எழலாம். வெற்றிடம் வந்து உணர்வாக தோன்றலாம். அப்புறம் உணர்வுகள் வேகமாக மாறலாம். உடல் அனுபவ பாதிப்புகள். மூச்சு வந்து மேற்பரப்பாக மாறலாம். மார்பில் வந்து ஒரு இறுக்கம் ஃபீல் ஆகலாம். உடல் வந்து உறைதல் நிலைக்கு போகலாம். எச்சரிப்பு நிலையும் அதிகரிக்கலாம். இதெல்லாம் தான் சிம்டம்ஸ். நடைமுறை வாழ்க்கை பாதிப்புகள். நம்ம எடுக்கிற முடிவுகள் வந்து பயம் சார்ந்ததாக மாறலாம். உறவுகள்லையும் சமநிலை வந்து குலையலாம். சமூக சிரமங்கள் வந்து ஏற்படலாம். வாழ்க்கையில் வந்து குழப்பமும் உருவாகலாம். நம்மளோட எல்லைகள் வந்து தெளிவிழந்து போகலாம். ஆறுதல் தேடல் வந்து அதிகமாகலாம். நம்ம மனசில் பிரச்சனைகள் வந்து ஒரு அலை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்மளுடைய உடம்புல வந்து வெளிப்படும். ஸோ நம்ம உடம்பை காமாக வச்சுக்கிற போது, அதாவது அமைதிப்படுத்துச்சுல, அந்த அலைகள் வந்து அமைதியாகும். பீட்டர் ஏ லிவைன் வந்து அப்படி சொல்கிறாங்க. பாசப்பிணைப்பில் தேக்க சவால்களில் உளநல முறைகளின் வழிகாட்டுதலால் ஏற்படும் பயன்கள். உணர்ச்சிக்கு பெயர் கொடுக்கும்போது அவமானம் வந்து குறையும். பாதுகாப்பு உணர்வு வந்து வளரும். அண்ட் உணர்ச்சி ஒழுங்கும் மெதுவாக வளரும். உறவுகளில் எல்லைகள் தெளிவாகும். நம்பிக்கையும் சீராகுதலும் உருவாகும். நரம்பு அமைதி மற்றும் ஒழுங்கு. மாற்றம் வந்து உடல்ல இருந்து தான் தொடங்குது. எப்படின்னா, உடல் எச்சரிக்கை நிலை வந்து மெதுவாக தணியச்சில மூச்சு ஆழமடைந்து தாளம் வந்து திரும்பும். ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்து உடலில் வரும். அச்சம் எல்லாம் குறைஞ்சி கவனம் வந்து நிலைத்ததாகும். உணர்வு தாங்கும் திறன். உணர்வுகள் வந்து புயல் மாதிரி இல்லாமல் அலை போல தான் உருவாகும். இந்த உணர்வுகளுக்கு நம்ம பெயர் வைக்கச்சில அவமானம் வந்து குறைஞ்சி உள்ளம் வந்து மென்மையடையும். கருணை வந்து வளரும். ஸோ நிலைத்த தன்மை உருவாகிறது. சீராகும் அனுபவ மாற்றம். இது ஆல்ரெடி பார்த்தா அதே கருத்து தான். பழைய காயங்களுக்கு வந்து புது அனுபவம், அதாவது அந்த அனுபவம் பாதுகாப்பாக இருக்கச்சில உடல் வந்து அதை ஏற்றுக்கிட்டு பயத்தை வந்து குறைக்கும். இதனால நம்பிக்கை பிறந்து சீராகுதல் வந்து நடக்கும். உறவுகளில் மென்மையான மாற்றம். நெருக்கம் வந்து அச்சம் இல்லாமல் அனுபவிக்கப்படுது. ஸோ எல்லைகள் வந்து தெளிவாகுது. தொடர்பு உண்மையடையுது. மோதல்களும் தணிக்கப்படுது. இணைப்பு வலுப்பெறுகுது. உறவு தாளம் திரும்புது. இதை தான் ப்ரூஸ் டி பெரி எப்படி சொல்கிறாங்கன்னா, பாதுகாப்பான உறவு தான் சீராகுதலின் கரை. பாசப்பிணைப்பில் தேக்க சவால்களை எதிர்கொள்வதற்கு பொருத்தமான உளநல முறைகள்.
பாதுகாப்பு உணர்வை வந்து மையமாக்கணும். உறவு நெருக்கத்தை மெதுவாக சீரமைக்கணும். அதுக்கப்புறம் உடல் மற்றும் உணர்வு, அதாவது பாடி அண்ட் எமோஷன்ஸை ஒத்திசைவை வளர்க்கணும். நம்பிக்கையை அனுபவமாக்கி உறவு தாளத்தை மீட்டெடுத்து சீராகுதலை வந்து நிலைநிறுத்தணும். உள பகுப்பாய்வு உளநல முறை. இதை அறிமுகப்படுத்தியவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப அனுபவங்கள் தான் தாக்கத்தை வெளிப்படுத்துது. உணர்வுகளுக்கு வார்த்தைகள் கொடுக்குது. மீள நிகழும் பாணிகளை வந்து புரிய வைக்குது. நடத்தை பின்னணியை தெளிவாக்குது. புரிதல் வழியாக அமைதி உருவாகுது. மாற்றத்திற்கு வந்து திசை காட்டுது. திட்ட வடிவ உளநல முறை. பூர்த்தியடையாத தேவைகளை அடையாளம் கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணுது. பாதுகாப்பு அனுபவங்களை வந்து மீண்டும் வளர்க்குது. அடிப்படை நம்பிக்கைகளையும் மாற்றுகிறது. அக்கறை சார்ந்த வழிகாட்டுதலை வந்து வளர்க்குது. உறவு பாதுகாப்பை வலுப்படுத்துது. நீடித்த மாற்றத்தை வந்து அதிகரிக்கிறது. உணர்வு நோக்கிய உளநலமுறை. உணர்வுகளை எதிரியாக இல்லாமல் தகவல்களாக அதை பார்க்க வைக்குது. உணர்வு தேவை இணைப்பை வந்து தெளிவாக்குது. தன்னிலை ஒழுங்குபடுத்துதலை வந்து வளர்க்குது. நெருக்கத்தையும் பயத்தையும் சமநிலைப்படுத்துது. உணர்ச்சி சுமையை குறைக்குது. உறவை ஆழமடைய வைக்குது. உடல் மைய உளநல முறை. உடல் நினைவுகளை பாதுகாப்பாக அணுகுது. உறைதல் மற்றும் எச்சரிக்கையை தணிக்குது. உணர்வை உடலில் நிலைநிறுத்துது. பாதுகாப்பை அனுபவமாக மாற்றுது. மாற்றத்தை நிலைநிறுத்துகிறது. அதுக்கப்புறம் தினசரி பயிற்சிகளை வழங்குது. பேசல் வாண்டர் ஹோல்க் என்ன சொல்கிறாங்கன்னா, உடல் அமைதியாகச்சில தான் உள்ள மாற்றத்தை வந்து ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாசப்பிணைப்பில் தேக்க சவால்களை உளநல முறை நுட்பங்கள் சீரமைக்கின்ற விதம். ஒத்திசைத்தல். மற்றொருவருடைய இருப்பு வந்து உடலுக்கு பாதுகாப்பை அறிவிக்குது. உணர்வுகள் மெதுவாக ஒழுங்குபடுத்தப்படுகின்றன. அவசர எதிர் விளைவுகளும் தணிக்கப்படுகிறது. நிகழ்காலத்தில் கவனம் வருது. நம்பிக்கை வந்து அனுபவமாக மாறுது. உறவு தாளம் மீள்கிறது. தாங்கல் அனுபவம் பெறுதல். தாங்கல்னு சொன்னால் ஹோல்டிங், ஓகேவா? ஸோ பாதுகாப்பான தாங்கல் வந்து அச்சத்தை கரைக்குது. உள்ளம் தனிமையிலிருந்து விலகுது. உடல் வந்து மென்மையாகி உணர்வுகள் வந்து தாங்கக்கூடியதாக மாறி தேவைகள் தெளிவாகி சீராகுதல் வந்து நிலை பெறுது. அகக்குழந்தையோடு உரையாடுதல். அகக்குழந்தை பாதுகாப்பாக கேட்கப்படச்சில பூர்த்தியடையாத தேவைகள் வந்து வெளியே வரும். குற்றம் சாட்டல் வந்து அக்கறையாக மாறுது. உணர்வுகளுக்கு பெயர் கொடுக்குறோம். உடல் வந்து சாந்தமாகுது. ஆழமான சீராகுதலும் தொடங்குது. உணர்ச்சி அனுபவம் சீராகிறது. பழைய அனுபவங்களுக்கு வந்து புதிய பதில் கிடைக்கும். பாதுகாப்பு உணர்வு அர்த்தத்தை மாற்றும். பயம் மெதுவாக விலகும். நம்பிக்கை வந்து வேரூன்றுது. உடல் புதிய பாதையை கற்றுக்கொள்ளுது. மாற்றம் வந்து நிலைத்ததாகுது. உடல் ஒன்றி நிற்றல். உடல் வந்து தற்போதில் நிலை பெறுது. எச்சரிக்கை நிலை குறைஞ்சு மூச்சு தாளம் வந்து திரும்புகிறது. உறைதல் வந்து தணிது. அதுக்கப்புறம் பாதுகாப்பு உணர்வு பதிகிறது. சீராகுதலும் விரிவாகிறது.
எல்லை அமைத்தல், தேவைகள் வந்து தெளிவாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அதிக சார்ந்திருத்தல் தணிகிறது. உறவுகளில் சமநிலை உருவாகுது. தன்னிலை மதிப்பு வந்து உயருது. தொடர்பு இயல்பானதாகுது. அதுக்கப்புறம் நடைமுறை மாற்றம் நிகழ்கிறது. பாதுகாப்பான அனுபவம் தான் மாற்றத்துக்கு திறவுகோல்னு டொனால்டு வின்னிகாட் சொல்கிறாங்க. பாசப்பிணைப்பில் தேக்க சவால்களுக்கான உளநலமுறை செயலாக்கத்தை புரிந்து கொள்ள உதவும் ஆள்சார் எடுத்துக்காட்டுகள். இவங்க பேர் வந்து மீனா, வயசு இருபத்தெட்டாகுது, டீச்சராக இருக்காங்க. ரீசெண்டாக ஒரு லவ் பிரேக்கப் ஆகிருக்கு. ஸோ முக்கியமான சவால் அப்படின்னு சொன்னால் சோஷியல் மீடியாவில் பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பை எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு தூக்கம் வந்து அவங்களுக்கு பாதிப்பாயிருக்கு. பின்னணி என்னென்னா, குழந்தை பருவத்திலே இவங்களுக்கு வளர்ப்பு உறவினர்கள் வீட்டில் தான் வளர்ந்துருக்காங்க. இவங்களுக்கு இருப்போம் இல்லை அப்படிங்கிற ஒரு பராமரிப்பு அனுபவத்தில் தான் வளர்ந்துருக்காங்க. இவங்களோட வாய்நிலை தேக்கம் வந்து எப்படி வெளிப்படுதுன்னா, உடனடி நிம்மதி தேடுறதுக்காக பானங்கள், சாப்பாடு மூலயமா அவங்க வந்து குயிக் ரிலீஃப் தேடிக்கிறாங்க. இவங்களுக்கு அவமானம் குறைத்தல், அகக்குழந்தை வேலை, பாதுகாப்பான உறவு கட்டமைப்பு போன்ற உளநல உதவிகளை அளிக்க சில அவங்களோட உறக்கமும் உறவு எல்லைகளும் தெளிவாயிருக்கு. அடுத்த எக்ஸாம்பிள் யாருன்னா அருள்தாஸ். இவங்களோட வயசு நாற்பத்தொன்று, டிரைவராக இருக்காங்க, ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. இவங்களோட முக்கிய சவால் என்னென்னா, அதிகமாக புகை பாக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, வீட்டில் ரொம்ப எரிச்சல் படுறாங்க, வேலையில் இருக்க அழுத்தத்தினால இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க. அருள்தாஸ் அவங்களோட பின்னணி என்னென்னா, சின்ன வயசுலேயே அழாத அப்படின்னு சொல்லி கட்டுப்படுத்தி வளர்த்ததுனால உணர்ச்சி வெளிப்படுறதுல தடை ஏற்பட்டிருக்கு. ஸோ உளவியல் பகுப்பாய்வு மூலயமா நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலான்னா, எப்போவுமே அடக்கி வைக்கிற வலி வந்து கோபமாக தான் வெளியே வரும். இவங்களுக்கு உளநல உதவியாக கோபத்துக்கு காரணமான வலி எங்கேருந்து வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி குடும்ப தொடர்பு பயிற்சி பண்ணுறது மூலயமா இவங்கள் இவங்களுடைய பிஹேவியரில் சேஞ்ச் வந்திருக்கு. எப்படின்னா, அவங்களோட புகை பாக்கு யூஸ் பண்ணுறது குறைச்சிருக்காங்க, எரிச்சல் அடையிறதும் குறைச்சிருக்காங்க, வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் தாமதமாக அவங்க ஆன்சர் பண்ணுறாங்க. பாதுகாப்பான உறவுகள் தான் பழைய காயத்தை வந்து குணமாக்கும் அப்படின்னு பேசல் வாண்டர்ஹோல்க் சொல்கிறாங்க. திறன் செய்முறை அனுபவ பயிற்சி. இது ஒரு அனுபவ பகிர்வு. இவங்க வந்து குழந்தையா இருக்கச்சுல ரொம்ப பசியில் இருந்திருக்காங்க. வீட்டில் யாருமே அவங்கள வந்து கவனிக்கலை. Because அவங்கெல்லாம் வேலையில் இருந்ததுனால இவங்கள கவனிக்க முடியல. அவங்க அம்மா கூட அவங்கள கவனிக்கலை அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப வலியாக இருந்திருக்கு. இதனால அவங்களோட மனசில் ரொம்ப ஆழமான ஒரு வெறுமை உருவாகியிருக்கு. அந்த வெறுமை வந்து என் தேவைகள் முக்கியமில்லை என்ற உணர்வை வந்து மனசில் பதிய வச்சிருக்கு. இப்போ வர அந்த பசி நிகழ்வை வந்து அவங்களுடைய உணர்ச்சிகள்லையும் நடத்தைகள்லையும் அவங்க வெளிவரதை உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை இப்போ அவங்க நினச்சி பார்த்து அந்த உணர்ச்சிக்கு அவங்க இப்போ ஒரு பெயர் கொடுக்குறாங்க. இப்போ அந்த உணர்ச்சி உடலில் எங்கே உணரப்படுது அப்படிங்கிறத மெதுக மெதுவாக அவங்க கவனிக்கிறாங்க. இதை அவங்க குழுவில் பகிரச்சில முதல் முதல்ல பாதுகாப்பாக கேட்கப்படுறோம் அப்படிங்கிற உணர்வை வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க.
தனிநபர் பயிற்சி. என் வாழ்க்கையில் நான் அதிகம் தேடிய பாசம் என்ன அப்படிங்கிறத எழுதணும். அந்த பாசம் கிடைக்காம போச்சுல ஏற்பட்ட உணர்வை வந்து கவனிக்கணும். அந்த உணர்வு வந்து இப்போ என்னோடய வாழ்க்கையில் எதில் தொடர்கிறது அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்குறது. தன்னை வந்து குற்றம் சொல்லாமல் கவனிக்கணும். இது வந்து ஆள்சார் விழிப்புணர்வை வளர்க்க உதவும். இருவராக பாதுகாப்பு அனுபவ பகிர்வு. அதாவது ரெண்டு பேராக உட்காந்துட்டு ஒருத்தங்க பேசச்சில் இன்னொருத்தங்க கவனிக்கணும். கேட்குறவங்க வந்து ஜட்ஜ்மெண்டலாக இருக்கக்கூடாது, அதாவது தீர்ப்பிடக்கூடாது. இதனால ஒரு பாதுகாப்பான உறவு அனுபவம் கிடைக்கும். பொது பயிற்சி. கண்ணை மூடி குழந்தை பருவத்தில் நடந்த ஒரு நிகழ்வை வந்து நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்க்கச்சில அது கூட தொடர்புடைய ஒரு உணர்வை வந்து கவனிக்கணும். அந்த உணர்வு வந்து உடலில் எந்த பகுதியில் தொடங்குதுங்கிறத உணரணும். இதனால் பாதுகாப்பான ஒரு உளநல சூழல் வந்து உருவாகும். நிறைவாக நமக்கு வர சவால்கள் வந்து குற்றம் கிடையாது, அது வந்து காயத்தோட வெளிப்பாடு. காயங்கள் வந்து தோல்வி கிடையாது, அது வந்து ஒரு தேவையுடைய மொழி. பாதுகாப்பு தான் மாற்றத்தை வந்து தொடங்கி வைக்குது. இதனால் உறவுகள் புதிய தாளம் பெறுது. நம்பிக்கை மெதுவாக வேரூன்றுது. எல்லைகளை வந்து கருணையுடன் அமைக்கணும். உடலை வந்து வழிகாட்டியாக பயன்படுத்தணும். பாதுகாப்பை தினசரி பயிற்சியில் நம்ம ஆட் பண்ணிக்கணும். சீராகுதலை ஒரு பயணமாக பார்க்கணும். பாதுகாப்பு கிடைக்கும்போது உயிர் வந்து இயங்குறது, வாழ்வாக மாறுகிறது. சின்ன நடைமுறை மாற்றம் வந்து ஒரு பெரிய சீராகுதலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. உறவுகள் வந்து மாற்றத்தை நிலைநாட்டுகிறது. நம்பிக்கையோட நான் பயணம் வந்து தொடங்குது. சீராகுதல்னு சொல்ல சொல்ல திரும்பி போகிறதில்ல, அது வந்து புதிதாக வாழ்தல் அப்படி இர்வின் யலோம் வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த முதல் வகுப்பு நிறைவாகுது. பொறுமையுடன் கவனித்த அனைவருக்கும் நன்றி.